அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு broiler கோழி மற்றும் அதனால் மனிதர்களுக்கு ஏற்படும் விளைவுகள். உணவு தேவையின் காரணமாகவும் அசைவ உணவின் மீதுள்ள பற்றினாலும் இப்போது உள்ள தலைமுறையினர் broiler கோழியின் பக்கம் திரும்பியுள்ளனர். சரி, இது நன்மையா தீமையா என்று பார்த்தால் அறிவியலின் பார்வையில் 100க்கு 200% இது நமக்கு தீமையை தான் விளைவிக்கின்றது. அதாவது 6 மாதம் முதல் 1 வருடம் வரை வளர வேண்டிய கோழிகளில் 1 மாதத்திலிருந்து 2 மாதத்திற்குள் வளர செய்கின்றனர். broiler கோழியின் விரைவான வளர்ச்சி எப்படி என்று எத்தனை பேர்களுக்கு தெரியும்? வாருங்கள் பார்க்கலாம். அதாவது 12 வகையான நச்சு மருந்துகளை ஊசிகள் மூலமாகவும் உணவுகள் மூலமாகவும் தீவினைகள் மூலமாகவும் கோழிக்குள் உள் செலுத்தப்படுகின்றன. இந்த 12 வகையான நச்சு மருந்துகள் உட்செலுத்தப்பட்ட பிறகு இதை நாம் உணவு என்று சொல்வதற்கு பதிலாக மனிதனை அழிக்கும் கொடிய விஷம் என்றே கூறலாம். இதனால் மனிதர்களுக்கு ஏற்படும் விளைவுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். இதனால் ஆண்களுக்கு கொலஸ்ட்ரால், சுகர், சர்க்கரை வியாதி, ஹார்ட், இருதய நோய், தொற்று நோய் போன்ற பல வகையான நோய்களை இது விளைவிக்கின்றது. இதனால் பெண்களுக்கு ஏற்படும் விளைவுகளை பற்றி நான் இப்பொழுது கூறுகிறேன். அதாவது சீக்கிரமாக வயதடைய செய்கிறது, கொலஸ்ட்ரால் பிரச்சனை, இருதய நோய், தொற்று நோய் போன்ற பல வகையான நோய்களை இது நமக்கு விளைவிக்கின்றது. நான் கூறியது என்னவோ சிறிய வகையான நோய்கள் தான். இதை நாம் தொடர்ந்து உண்டு வந்தால் மனித இனமே அழிந்துவிடும் என்பதே என்னுடைய கருத்தாகும். வாய்ப்பு கூறியதற்கு நன்றி. அடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.